திருத்தூதர் தோமா காயத்தின் சாட்சி. திருத்தூதர் தோமா 12 திருத்தூதர்கள் ஒருவர் என்பது நமக்கு தெரியும். இவர் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை தாங்கிக் கொண்டு நம் இந்திய தேசத்திற்கு வந்தார். அதிலும் மறைசாட்சியாக தமிழ் மண்ணில் ரத்தம் சிந்தி மரித்தது நாம் செய்த பாக்கியம். ஆகவேதான் இவர் தமிழ்நாட்டின் திருத்தூதர், அதை தாண்டி இந்தியாவின் திருத்தூதர் என்று அழைக்கப்படுகின்றார். இந்த செய்தியை அறிந்தவர்களாய் இன்றைய நற்செய்திக்குள் சென்று தியானிப்போமா? இன்று தோமா ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி அவர் வந்து இந்த இடத்தில் நின்றிருக்கின்றார் என்பதை பற்றி கேள்விப்பட்டுவிட்டு என்ன சொல்கிறார் என்று பாருங்கள். அவர் கைகளில் ஆணிகளால் ஏற்பட்ட தழும்பை பார்த்து அதில் என் விரலை விட்டு அவர் விலாவில் என் கையை இட்டால் என்று நம்ப மாட்டேன் என்று சொல்கின்றார். இதில் மூன்று விஷயங்களை அவர் கேட்கின்றார். ஒன்று, ஆணிகளால் ஆன தழும்பை பார்க்க வேண்டும். இரண்டாவது, அதில் என் விரலை இட வேண்டும். மூன்றாவது, விலாவில் என் கையை இட வேண்டும் என்று மூன்று கட்டளைகளை எதிர்பார்த்து காத்திருக்கின்றார். ஆண்டவர் இயேசு இதற்கு எப்படி பதிலளிக்கிறார் பாருங்கள். 8 நாட்கள் கழித்து அவர் மீண்டும் வருகின்றார். தோமாவும் அப்போது இருக்கின்றார். அப்பொழுது தோமாவை பார்த்து இயேசு என்ன சொன்னார் பாருங்கள். இதோ என் கைகள், இங்கே உன் விரலை இடு, உன் கையை நீட்டி என் விலாவில் இடு. மூன்றை இயேசு சொல்கின்றார். இதோ என் கைகள் என்று காட்டுகின்றார். இரண்டாவது, இங்கே உன் விரலை இடு என்று விரலையும் இடச் சொல்கின்றார். உன் கையை நீட்டி என் விலாவில் இடு என்று சொல்லி விலாவையும் காட்டுகின்றார். ஆக தோமா மூன்று கோரிக்கைகளை வைத்தார். அந்த மூன்று கோரிக்கைகளையும் இயேசு கிறிஸ்து 8 நாட்கள் கழித்து நிறைவேற்றினார் என்பது தெளிவு. இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை வைத்துக்கொண்டு நாம் என்ன பாடத்தை இதிலிருந்து கற்றுக்கொள்ளலாம் என்று பார்ப்போமா? முதல் பாடம், தூய யோவான் இயேசு கிறிஸ்துவின் மரணத்திற்கு முன்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு மிகவும் நெருங்கியவராக இருந்தார். ஆதலால் தான் இறுதி இரவு உணவின் பொழுது அவர் மார்பில் சாய்ந்து கொண்டு ஆண்டவரிடம் பேசினார் என்று யோவான் நற்செய்தி நமக்கு கூறுகின்றது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் மரணத்திற்கு பிற்பாடு பாருங்கள், இன்றைய நற்செய்தியின் அடிப்படையில் பார்த்தோம் என்று கேட்டால், இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிற்பாடு யார் அவரை மிகவும் நெருங்கி வந்திருக்கின்றார்கள்? திருத்தூதர் தோமா தான் நெருங்கி வந்திருக்கின்றார். எப்படி தெரியுமா? அவர் ஆணிகளாலான தழும்பை காட்டி அதில் விரலை இட்டு விலாவில் கையை இட்டு நம்ப வைக்கின்றார் என்பது நமக்கு தெளிவாகின்றது. இதிலிருந்து ஒரு காரியம் நமக்கு தெளிவு. இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பிற்கு பிற்பாடு அவரை மிக நெருங்கி பார்க்கக்கூடிய பாக்கியம் பெற்ற ஒரே திருத்தூதர் புனித தோமா என்பது தெளிவு. பாடம் 2.
இயேசு கிறிஸ்துவின் காயங்களை பார்க்க வேண்டும், அதில் என் விரலை இட வேண்டும், விலாவில் என் கையை இட வேண்டும் என்று புனித தோமா அவரிடம் கோரிக்கை வைத்தார். அந்த கோரிக்கையையும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிறைவேற்றினார். இதிலிருந்து நாம் இரண்டாவது பாடத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, தோமா இயேசு கிறிஸ்துவின் காயங்களை பார்த்து அதற்கு சாட்சியாக திகழ்ந்தார் என்பது தெளிவு. இரண்டாவதாக, அவரது கைகளில் ஆணிகளால் ஆன அந்த காயத்தில் என் விரலை விட வேண்டும் என்று கேட்டார். இயேசுவும் அனுமதித்தார். அப்படி என்றால் அதனுடைய பொருள் என்ன? அந்த காயம் எந்த அளவிற்கு பெரிதாக இருந்தது? தோமாவின் விரல் அதற்குள் நுழையக்கூடிய அளவிற்கு அந்த காயம் அவ்வளவு பெரிதாக ஏற்பட்டிருக்கிறது என்பது அறிவியல் பூர்வமான சாட்சியாக நமக்கு கிடைக்கிறது அல்லவா? அது மட்டுமல்ல, மூன்றாவதான காரியத்தை பாருங்கள். அவரது விரலே நுழைகிறது என்று கேட்டால் அந்த ஆணி எந்த அளவிற்கு பெரிதாக இருந்திருக்கும், அது எவ்வாறு துளைத்திருக்கும் என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. இதை தாண்டி இன்னொரு பாடத்தையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தோமா வழியாக நமக்கு கற்றுத்தருகின்றார். இதோ உன் கையை என் விலாவில் இடு என்று கேட்கின்றார். அதனுடைய பொருள் என்ன? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் விலாவில் படைவீரன் ஒருவன் ஈட்டியால் குத்தினான் என்பது தெளிவு. அப்படி என்றால் இயேசு இந்த இடத்தில் தோமாவை அனுமதித்து உன் கையை கொண்டு வந்து என் விலாவில் இடு என்று சொல்கின்றார். கை என்றால் என்ன பொருள்? 5 விரல்களும் சேர்ந்ததுதான் கை. இந்த கை நுழையும் அளவிற்கு அவரது விலா ஈட்டியால் குத்தி திறக்கப்பட்டுள்ளது. அந்த அளவிற்கு பெரிய காயம், ஏறத்தாழ இவ்வளவு பெரிய காயம் அவருக்கு விலாவில் ஏற்பட்டிருக்கக்கூடும் என்பது இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தெரிகிறதல்லவா? அது மட்டுமல்ல, அப்படி என்றால் அந்த ஈட்டி எப்பேற்பட்ட கொடூரமான ஈட்டியாக இருந்திருக்கும். அந்த காயத்தின் அளவையும் அறிவியல் பூர்வமாக நெருங்கி வந்து தெரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தோமா பெற்றிருக்கின்றார். ஆக இயேசுவின் காயங்களுக்கு நெருங்கிய சாட்சியாக திகழ்ந்தவர் புனித தோமா என்பது இந்த சிறு நிகழ்ச்சியின் வழியாக நமக்கு தெரிகிறதல்லவா? நாமெல்லாம் அவரை விசுவாசமற்றவர் என்று சொல்கின்றோம். அப்படி அல்ல பொருள். ஆனால் அதை தாண்டி யோசிக்கும் பொழுது அவர் காயங்களுக்கு, இயேசு கிறிஸ்துவின் காயங்களுக்கும் சாட்சியாக இருந்திருக்கின்றார். அந்த காயத்தை தன் உடம்பிலும் வாங்கி கொண்டு சாட்சியாக மரித்தார். நாமும் தோமாவை பின்பற்றி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக வாழ்வோம்.